வணக்கம். முயற்சி ப. மனோகரன், குஜிலிம்பாறை தெற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர். அரவக்குறிச்சி வீ த லீடர்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக முதன்மை சேவகர் திரு கே. அண்ணாமலை அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மேடை பேச்சாளருக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. முதல் பேட்சிலேயே எனக்கு இடம் கிடைத்ததில் நான் பெருமிதம் கொள்கிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பேட்சுக்கு 15 நபர்கள் என்ற அடிப்படையிலே தேர்ந்தெடுத்து பயிற்சி அளித்து வருகிறார்கள். இயல்பிலேயே நான் ஒரு கூச்ச சுபாவம் கொண்டவன். மேடை என்று வந்துவிட்டால் சொல்லவே வேண்டியதில்லை, பேச்சே வராது. ஒரு வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளியாக மாறிவிடுகிறேன். அப்படி மீறி பேசினாலும் ஒரு மரம் பேசினால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு உணர்வுதான் பார்வையாளர்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட குறையுடன் நான் போராடி கொண்டிருந்தேன். பயிற்சி வகுப்பில் முதல் நாள் வகுப்பு, இரண்டாவது வார வகுப்பு என்று நான் போகும்போதுதான் எனக்கு அது உணர முடிந்தது. இதுக்கெல்லாம் காரணம் எனது மேல் மாடி காலியாக இருந்தது. உள்ளே விஷயம் இல்லை. சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும், விஷயம் இல்லை. ஆக ஞானத்தை உள்ளே திணிக்க வேண்டும் என்பதை அங்கே புரிந்து கொண்டேன். பல புத்தகங்கள் வாசிப்பதற்கான பயிற்சியை அளித்துள்ளார்கள். புத்தகங்கள் வாசிப்பு, பல விஷயங்கள், பல கருத்துக்களை உள்ளே ஏற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பயிற்சியில் வெறும் மேடை பேச்சு என்றால் மைக்கு பிடித்து பேசுவது மட்டுமல்ல மேடை பேச்சு. அங்கே நடை, உடை, பாவனை அத்தனையிலையும் அனைத்திலும் பயிற்சி அளிக்கிறார்கள். எப்படி நடக்க வேண்டும், சிறியவர் முதல் பெரியவர் வரை எப்படி அணுக வேண்டும், எப்படி மேடை ஏற வேண்டும், மேடை ஏறி மைக்கை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும், அனைத்துக்குமே பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஓரளவு நான் தேறி வந்திருக்கிறேன். முழுதாக தேறிவிட்டேன் என்று என்னால் சொல்ல முடியாது. இப்போ தற்சமயம் இப்போ 8 வகுப்புகள் நிறைவு பெற்றிருக்கிறது. 8 வாரங்கள், அதாவது வாரங்கள் என்றால் 12, மொத்தம் 12 வாரங்கள் பயிற்சி. 12 வார பயிற்சி என்றால் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் நேரடி பயிற்சி, மீதம் 6 நாட்களுக்கும் கடுமையான வீட்டு பாடங்கள், புத்தகங்கள் வாசிக்க வேண்டும், செய்யுள்கள், திருக்குறள்கள் அனைத்தையும் படிக்க வேண்டும். அங்கே சென்று கொடுக்கக்கூடிய தலைப்புகளுக்கு ஏற்றவாறு நம் கொடுக்கப்பட்ட பாடல்களையும் திருக்குறள்களையும் எடுத்து கையாள வேண்டும், மேற்கோள்களை கையாள வேண்டும். சிறந்த பயிற்சி, சிறந்த பயிற்சி. திடீரென்று மேடையில் இருக்கும் பொழுது உதவி பயிற்சியாளர் ஒரு டப்பாவை குலுக்கி கொண்டு வருவார்.
உள்ளே இருந்து ஒரு சீட்டை எடுத்து பார்த்து அப்படியே தலைப்பை பார்த்தவுடன் அப்படியே அதை பற்றி பேச வேண்டும். என்ன ஒரு பயிற்சி! அப்ப என்ன செய்யணும்? நமக்கு மண்டையில இருந்தால் மட்டுமே நமக்கு வெளியே வரும், சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பயிற்சியில் தற்போது நான் ஒரு 6ஆம் வகுப்பு வரை தேறி இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இன்னும் எனக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. இன்னும் மீதம் 4 வாரங்கள் உள்ளன. அதற்குள் நான் கண்டிப்பாக ஒரு சிறந்த மேடை பேச்சாளனாக மாறிவிடுவேன் என்பதில் எனக்கு ஐயமில்லை. இந்த சிறந்த பயிற்சியை ஏற்பாடு செய்த வீ த லீடர்ஸ் அறக்கட்டளைக்கும் அதன் முதன்மை சேவகர் திரு கே அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கும் பயிற்சியாளர்கள் திரு பாஸ்கரன் அவர்களுக்கும் ஐயா வீரமலை ஆசிரியர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, சிறிய, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல ஒரு குறு வீடியோ ஒன்றையும் இணைத்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.